அன்பு உறவுகட்கு வணக்கம். தமிழ் மொழியில் கலந்துள்ள பிறமொழி சொற்களை கண்டறிந்து அவற்றிற்கு இணையான தமிழ்ச் சொற்களை பயன்படுத்துவதே நம்முடைய நோக்கமாகும். குறிப்பாக தமிழில் கலந்துள்ள வடமொழி சொற்களை கண்டறிந்து அந்த வடமொழி சொற்களுக்கு இணையான மாற்றான நேர்த்தன்மையான தமிழ் சொற்களை கொண்டு வந்து சேர்ப்பதே நம்முடைய முதன்மையான நோக்கமாகும். அந்த வகையில் இன்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சொல் வாக்கு என்பதாகும். இந்த வாக்கு என்ற சொல்லை நாம் முன்னரே பார்த்திருக்கின்றோம். இருப்பினும் எடுத்துக்கொள்வதற்கான அடிப்படை என்னவெனில், நிறைய இடங்களிலே இந்த வாக்கு என்ற சொல் முன்னோட்டாகவும் பின்னோட்டாகவும் பயன்படுத்துவதை பார்க்கின்றோம். குறிப்பாக வாக்கு என்ற சொல்லினுடைய மொழி, அதனுடைய பொருள் என்ன என்பதை பார்ப்போம். வாக்கு என்றால் மொழி, வாக்கு என்றால் வாயுரை, வாக்கு என்றால் சொல் என்று தமிழிலே பல பொருள்கள், பல சொற்கள் இருக்கின்றன. இங்கே வாக்கு என்ற அந்த முன்னோட்டாக பயன்படுத்தி தமிழிலே இருக்கக்கூடிய சில சொற்களையும் வடமொழிகளையும் பயன்படுத்தி நாம் சில சொற்களை கையாளுகின்றோம். அந்த வகையில் வாக்கு கூட்டல் மூலம் வாக்கு மூலம், வாக்கு கூட்டல் இயம் வாக்கியம், வாக்கு கூட்டல் வாதம் வாக்குவாதம், இந்த மூன்று சொற்களை மட்டும் இன்று எடுத்துக்கொள்வோம். இங்கே வாக்கு கூட்டல் மூலம், வாக்கு கூட்டல் மூலம் என்றால் என்ன? வாக்கு என்றால் சொல், மூலம் என்றால் உறுதி, மூலம் என்றால் அடிப்படை என்று பொருளாகும். அந்த இடத்திலே வாக்கு மூலம் என்றால் வாக்குறுதி என்று பொருளாகும். எனவே செய்தித்தாள்களில் பார்க்கின்றோம் அல்லவா, காவலர் முன்னிலையில் குற்றவாளிகள் வாக்குமூலம் அளித்தனர். எனவே வாக்குறுதி அளித்தனர் என்றே குறிப்பிட வேண்டும். இனியேனும் செய்தித்தாள்களில் வாக்குமூலம் என்ற அந்த சொல்லை தவிர்த்து வாக்குறுதி என்ற சொல்லை பயன்படுத்துவார்களே எனில் நமக்கு மகிழ்ச்சியே. அடுத்ததாக மற்றொரு சொல் வாக்கியம். இங்கே இயம் என்ற சொல் நம்முடைய தமிழிலே இருக்கக்கூடிய ஒரு சொல் இடைச்சொல்லாகவும் பயன்படுகின்றது, மற்றொன்று பின்னோட்டாகவும் பயன்படுத்தி வருகின்றோம். இங்கே இடைச்சொல்லாக பயன்படுத்தக்கூடியதை பிறகு பார்க்கலாம். இப்பொழுது இடைச்சொல், இந்த பின்னோட்டாக வாக்கு கூட்டல் இயம், வாக்கு கூட்டல் இயம். இயம் என்றால் மொழி, இயம் என்றால் வழி, இயம் என்றால் கொள்கை, இயம் என்றால் கோட்பாடு. இங்கே வாக்கியம் என்றால் இங்கே சொற், அதாவது வாக்கு என்றால் சொல், வாக்கு இயம் என்றால் சொற்றொடர் என்று பொருளாகும். வழி, சொல், சொல்லினுடைய தொடர் என்று பொருளாகும். எனவே வாக்கியத்தில் அமைத்து எழுதுக, வாக்கியத்தை முறையாக எழுதுக என்று குறிப்பிடாமல் வாக்கியம் என்ற அந்த வட சொல்லிற்கு இணையாக சொற்றொடர் என்ற சொல்லை, அந்த சொல்லை பயன்படுத்துவோம். இங்கே இயம் என்ற அந்த பின்னோட்டாக பயன்படுத்தக்கூடிய அந்த சொல்லை பார்க்கலாம். காந்தியம், மார்க்சியம் இந்த சொற்களை பார்க்கின்றோம். இங்கே காந்தியம் என்றால் என்ன, மார்க்சியம் என்றால் என்ன? வழி என்று சொல்லை பார்த்தோம் அல்லவா? இங்கே கொள்கை, கோட்பாடு. இங்கே காந்தியினுடைய நெறியை, காந்தியினுடைய கொள்கையை பின்பற்றுபவன், மார்க்சினுடைய கொள்கையை பின்பற்றுபவன் என்று அந்த பொருள்களிலே அங்கே பின்னோட்டாக பயன்படுத்துவதை பார்க்கின்றோம். அடுத்ததாக மற்றொரு சொல் வாக்குவாதம் என்பதாகும். இங்கே வாதம் என்ற அந்த வட சொல்லினுடைய தமிழ் சொற்களை பார்க்கலாம். வாதம் என்றால் வழி, காற்று, மற்றொன்று அதனுடைய வழக்கு என்று ஒரு சொல். இங்கே வாக்கு என்றால் சொல், வாதம் என்றால் வழக்கு, வாய் வழக்கு, வாயுரை வழக்கு, சொல் வழக்கு. அங்கே சொற்போர், சொல் ஆடல் என்று அந்த பொருள்களிலே நாம் பார்க்கின்றோம். எனவே அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள், திடீரென்று வாக்குவாதம் முற்றப்போகிறது என்று குறிப்பிடுகிறோம். அவர்கள் பேசிக்கொண்டே இருந்தார்கள், வாக்குவாதம் வந்துவிட்டது, வாக்குவாதம் ஆகிவிட்டது. வாக்குவாதம் என்றால் சொற்போர், சொல்லிலே சொல்லாடல் ஆகிவிட்டது, சொல் வழக்காகிவிட்டது, சிக்கலாகிவிட்டது என்று பொருளாகும். எனவே வாக்குமூலம், அது வாக்குவாதம் என்ற அந்த சொல்லை தவிர்த்து அங்கே சொற்போர், சொல்லாடல் என்ற அந்த சொற்களை பயன்படுத்துவோம். இங்கே வாக்கு என்ற சொல் பின்னொட்டாக எவ்வாறு பயன்படுத்துகின்றோம்? அவன் பேச்சு வாக்கிலே ஏதோ உளறிவிட்டான், ஏதோ காற்று வாக்கிலே எனக்கு சில செய்திகள் வந்து சேர்ந்தன. இங்கே வாக்கு என்ற அந்த பின்னொட்டு சொல்லானது எந்த பொருள்களிலே கையாளப்படுகிறது என்றால், இங்கே வாக்கு என்றால் அந்த தன்மையில், வகையில், அந்த நிலையில் என்ற பல பொருள்களிலே அங்கே பின்னொட்டாக பயன்படுத்தி வருகின்றோம். எனவே வாக்கு என்ற சொல்லை முன்னொட்டாக வைத்து சில சொற்களை பின்னொட்டாக நாம் பயன்படுத்துவதை பார்த்தோம். இனி அடுத்து ஒரு காணொளியில் காண்போம். வணக்கம்.